Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்கு உண்டானது உங்களுக்கே. ஆதார வசனம் சங்கீதம் 104:28. நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சங்கீதம் 104. தேவன் பூமியிலே என்ன செய்தார், தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி மெயின்டைன் பண்ணுகிறார், வாசித்து பாருங்கள். நாம் நம்முடைய வீடு பிள்ளைகளை மெயின்டைன் பண்ண முடியாமல் அநேக வேளையில் திண்டாடுகிறோம். கர்த்தரிடம் உதவி கேட்கிறோம். எண்ணிலடங்கா ஜீவன்கள், பயிர்கள், காடுகள், நீரூற்றுகள், மலைகள், குன்றுகள், கற்பனை செய்து பாருங்கள். இவைகளை எல்லாம் அவருடைய கண்ட்ரோலில் உள்ளது. என்றைக்காவது அவர் புலம்பினதாக வேதத்தில் பதிவு உண்டா? யோபு 38-42 வரை வாசித்து பாருங்கள். பிரமித்து போய் நிற்போம். அப்படி அவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். படைத்த எல்லாவற்றுக்கும் நோக்கம் உண்டு. மின்னலுக்கும் பாதையை வகுத்து கொடுக்கிறார். இதுதான் பிரமிப்பாக இருக்கிறது. நாளைக்கு அடுப்பில் போடுகிற காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள் என்றாரே இயேசு. ஒரே நாளில் உஷ்ணத்தால் காய்ந்து காற்று அடித்த உடனே காணாமற் போகும் அந்த பூக்களை இவ்வளவு அழகாக டிசைன் பண்ணி இருக்கிறார், வண்ணம் கொடுத்திருக்கிறார் என்றால் யுக யுகமாக அவரோடு இருக்கும் நம்மை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நம்மை குறித்து ப்ளூ பிரிண்ட் போட்டிருப்பார். யோசித்து பாருங்கள். கொஞ்சம் டைம் பாஸுக்கு அவர் எதையாவது விட்டேத்தியாக செய்யவில்லை. எரேமியா 29:11 நம்மை பார்த்தான் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் நினைவுகளை அறிவேன் என்கிறார். நம்மை பார்த்து உயர்ந்தவைகளை, சிறந்தவைகளை, மேம்பானவைகளை கேள் என்கிறார். நாம் சற்று யோசிப்போம். ஏன் தெரியுங்களா? நம் தகுதியை சற்று தூக்கி பிடித்து இதன் அடிப்படையில் தான் கேட்போம். பேதுரு கேட்டான் அல்லவா, நான் தண்ணீரில் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்று துணிச்சலாக கேட்டான். மத்தேயு 15:28. இப்படி துணிச்சல் வேண்டும்ங்க. நாம் அவரை அருகிலே அறிவிலே தேடிக்கொண்டே இருந்தோமானால் இந்த துணிச்சல் நமக்கு வரும். விசுவாசம் நம்மில் பெருகும். வார்த்தையினால் தான் பெருகும். விசுவாசம் கேள்வியினால் தான் பெருகும். அவரை பற்றி கேள்விப்படுவது, சாட்சியை கேள்விப்படுவது, வசனத்தில் கேள்விப்படுவது, ப்ரூவ் பண்ணப்பட்டவைகள், அவைகளெல்லாம் நிலைத்தன்மையுடையதாக இருந்தால் நம் ஜெபமும் வேண்டுதலும் ஒப்பற்றதாக இருக்கும். நம்முடைய விசுவாசம் பெருகி கொண்டு நிலைத்தன்மையாக இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தர் நம்மை தாழ்வாக பார்ப்பதில்லை. குறைவில், தாழ்மையில், ஏழ்மையில் அனாதையாக கேட்பாரற்று கிடந்தாலும் அவர் நம்மை தமது பொக்கிஷத்திற்கு சொந்தக்காரராகவே பார்க்கிறார். ஆம், விலை மதிப்பிட முடியா விலைக்கிரயம் கொடுத்து இந்த சொத்தை, இந்த முத்தை உங்களையும் எங்களையும் வாங்கியிருக்கிறார். ஆகவே அவருடைய உரிமை பங்காகிய நம்மை மிக உயர்ந்ததாகவே பார்க்கிறார். இவ்வளவையும் படைத்து நமக்கு கொடுக்காமல் அவர் என்ன செய்வார்?
மற்றவர்களையும் பார்க்க வைக்க, பேச வைக்க விரும்புகிறார். நம்மையும் அப்படித்தான் அவர் எப்படி பார்க்கிறாரோ நம்மை அப்படித்தான் நம்மையும் பார்க்க சொல்கிறார். கிதியோன் மீதியானியர்களுக்கு பயந்து கொண்டு போரடித்து கொண்டிருந்தாலும், தன்னையே அவன் சிறுமியாக பார்த்தாலும், கர்த்தர் அவனை எப்படி பார்த்தார் சிந்தையில் அப்படி ஆக வேண்டும் என்று நினைத்தாரோ பார்த்தாரோ அதன் அடிப்படையில் தான் அழைத்தார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. அவன் பராக்கிரமசாலியை அவர் ஆக்கப் போகிறார். இதன் அடிப்படையில் கிருபையை கொடுக்கிறார், சந்தர்ப்பங்களை கொடுக்கிறார், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கிறார். இதன் அடிப்படையில் நமக்கு ஜெப வாஞ்சையையும் குறிப்புகளையும் கொடுக்கிறார், கேட்க வைக்கிறார் நீதியுள்ள தேவன். இவைகளெல்லாம் நாம் புரிந்து கொண்டால் நமக்குள்ளிருக்கும் இந்த ஆவியான உணர்த்துதலின்படி வழிகாட்டுதலின்படி நாம் நடக்க, ஓட, அமர வேண்டிய சமயத்தில் அமர்ந்திருக்க, காத்திரு என்றால் காத்திருக்க, அவரது கட்டளைகளை நிறைவேற்ற கடினமாக இருந்தாலும் இவைகளை நிறைவேற்ற ஆசைப்படுவோம். ஏன்னா ரிசல்ட் அப்படி ஒப்பற்ற ரிசல்ட். அவரே நேரடியாக பதில் கொடுத்து காரியங்களை வாய்க்க செய்கிறார். சாலமோன் அவன் என்ன கேட்டான்? ஞானம் கேட்டான். அவன் கேளாத ஐஸ்வர்யம் கன மகிமையை கொடுத்தார் அல்லவா? ஏன் கொடுத்தார்? கொஞ்சம் வச்சுக்கிட்டோம்னா இல்லை, அவருடைய அழைப்பு அப்படி. அதற்கு ஏற்றாற்போல் அவன் நினைத்ததற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கொடுத்தார். நம்முடைய அழைப்பு சில சமயத்தில் நமக்கு தெரியாதால் நம்ம குறைவாகவே கேட்கிறோம். அவருக்கு தெரியும். ஆகவே நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக கொடுக்கிறார் என்று எபேசியர் 3:20 எழுதி வைத்துள்ளார். உங்களுக்கு கொடுக்கிறது என்றால் 4 தலைமுறைக்கும் உட்கார்ந்து சாப்பிட அல்ல, ரெவரண்ட் என்று அடைமொழி போட்டுக்கொள்ள அல்ல, மற்றவர்களை வாழ வைப்பீர்கள், கொடுப்பீர்கள் என்பதற்காக, சுவிசேஷ ஊழியத்தில் அதை இன்வெஸ்ட் பண்ணுவீர்கள் என்பதற்காக கொடுக்கிறார். காகத்தை கொண்டும் கொடுப்பார், கழுதையை கொண்டும் பேச வைத்து எச்சரிப்பு கொடுப்பார். கொண்டு வந்து கொட்டுவதற்கு காற்றையும் பயன்படுத்துவார், மேகத்தையும் பயன்படுத்துவார். யாரை கொண்டும் எதை கொண்டும் எப்படி உங்களுக்கு கொடுப்பார், அதை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். சோர்ஸ் ரிசோர்ஸ் அவரே தான். இப்படித்தான் நமக்கு வரும் இந்த காரியம் இப்படித்தான் இருக்கும் என்று எவராலும் நிர்ணயிக்க முடியாது. கிறிஸ்து மேசியா இந்த இடத்தில் பிறப்பார், இப்படி பிறப்பார் என்று வாக்கை அப்படியே நம்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். கிறிஸ்து வந்தபோது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? அவர்கள் எதிர்பார்த்த முறையில் இல்லை என்பதால். ஆனால் அவர் என்ன சொன்னாரோ முன் குறித்தபடியே மாற்றம் இல்லாமல் வந்தார். அவர் கையை நீட்டினார், செங்கடல் பிளந்தது. கரத்தினால் தொட்டார், கண்மலை பிளந்து நீர் ஆறாக ஓடியது. கரத்தை திறந்தார், காடைகள் வந்து குவிந்தன. மகனே மகளே, உங்கள் வாழ்வின் போக்கை நீங்கள் தரக்குறைவாக கணக்கிடாதீர்கள். உங்களையே நீங்களே தரக்குறைவாக நினைக்காதீர்கள். அது அவரை மட்டுப்படுத்துவதாகும். அவர் ஜீவனை கொடுத்து விலைக்குறையும் கொடுத்து உங்களை வாங்கி இருக்கிறார்.
முத்து வைரம் என்று வாங்கியிருக்கிறார். யூதர்கள் அருவருக்கும் தேசமாகிய மோவாபிலிருந்து ரூத்தை இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்க்கவில்லையா? யாரால் தடுத்திருக்கும்? ஒருவராலும் முடியாது. உங்களது கம்பெனி, பிசினஸ், வேலையின் ப்ரமோஷன், பிள்ளைகளின் திருமணக்கால் எதுவோ ஒருவராலும் நீங்கள் எடுத்த முயற்சியோ வாய்க்க செய்தோ தடுக்க முடியாது. அப்படி தடுத்தால், அது நின்று போனால், அடைபட்டு போனால் நினைத்து கொள்ளுங்கள், இதை காட்டிலும் பெரிய பெரிய உயர்வும் மேன்மையான இடமும் வாய்ப்புகளும் ஆர்டர்களும் வரப்போகிறன என்று. அதற்காகத்தான் அத்தடுதலை அவர் அனுமதித்தார். அவர் உங்கள் மேல் தமது தயவுள்ள கரத்தை நீட்டிவிட்டார். அவர் நினைத்தது உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும். எவராலும் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. எதிர்பார்த்து ஸ்தோத்திரம் இப்பவே செலுத்துங்கள். அமெரிக்க நம்பிக்கையுமே உங்களது பலன். ஜெபிக்கலாம். காற்றையும் மழையும் நான் காண மாட்டேன். வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே பார்க்க மாட்டேன். எனக்கு சகாயம் மேலே இருந்து வரும். சங்கீதம் 62:5 படி என் களஞ்சியங்கள் நிரம்பும். எழுந்து நிமிர்ந்து நடப்பேன், சாட்சியா நிற்பேன், அறிக்கை செய்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்னுடைய நல்ல பங்குகள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆமேன். ஹல்லேலூயா.